போயிடுச்சு.
Before they could die, the kingdom was destroyed.
அவன் சொன்னானா, ஒரு அன்பினால் ஒரு ராஜ்யத்தை நசரேயன் கட்டி எழுப்பி இருக்கிறார்.
He said, a Nazarene would build the kingdom out of love.
அந்த ராஜ்யத்தை அழிக்கவே முடியல.
Nobody could destroy that kingdom.
ஏனென்றால் அவருக்காக ஜீவனை கொடுக்க கோடிக்கணக்கான மக்கள் உலகத்தில் இருக்கிறார்.
You know why? There are several millions who are there to shed, give their life for him.
இந்த ராஜ்யம் தலைமுறை தலைமுறையாக
This dominion would be for generation to generation.
இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக தோன்றின அந்த கிறிஸ்தவத்தை அழிப்பதற்கு எத்தனையோ ராஜாக்கள் எழும்பினார்கள், ராஜ்யங்கள் எழும்பின, அவைகள் அவைகள் அழிந்தன. பட் இதை அழிக்க முடியவே இல்லை.
For the past two thousand years, several kings rose up, kingdoms rose up to destroy this kingdom. They were unable to.
ஏன் என்று கேட்டால் ரோமர் பதினாலாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை வாசிப்பீர்களானால், மரித்தோர் மேலும் ஜீவனுள்ளோர் மேலும் ஆண்டவராய் அல்லது ஆளுகை செய்கிறவராய் இருக்கும்படிக்கு மரித்தும் எழுந்தும் பிழைத்தும் இருக்கிறார்.
You know why? Romans fourteen nine, that Christ died and rose and revived, that he might be Lord both of the dead and the living.
நம்முடைய ஆளுகை செய்கிறவர் யார்?
Who is he who rules us?
our மரித்தார், அவர் எழுந்தார், அவர் பிழைத்திருக்கிறார்.
He died, he rose up, and he revived.
இந்த உலகத்தில் எத்தனையோ மனிதர்கள் பிறந்தார்கள், ராஜ்யங்கள் எழும்பின, ராஜ்யங்களை ஸ்தாபித்தார்கள்.
Many men were born, they built kingdom, and they did several mighty works.
அவங்க மரிச்சாங்க, அதோடு முடிஞ்சது.
When they died, everything ended.
உங்களுக்கு தெரியுமா, நம்முடைய கிறிஸ்தவத்துக்கு மாத்திரம்தான் மூணு நாள் இருக்கு.
Only for Christians.
இயேசு பிறந்த நாளுக்கு ஒரு லீவ் இருக்கு, இயேசு இறந்த நாளுக்கு ஒரு லீவ் இருக்கு, அதே வேளையில இயேசு உயிர்த்தெழுந்த நாளுக்கு ஒரு லீவ் இருக்கு.
The birth of Christ, this leave. The day when Christ was dead, when Jesus rose up, again there's a holiday.
இந்த உலகத்துல பிறந்த ஒவ்வொருத்தரும் ரெண்டே நாள் தான் இருக்கு. ஒன்னு பிறந்த நாள், ஒன்று இறந்த நாள்.
But for others, only two days, the day he was born and the day he was dead.
எத்தனை சாம்ராஜ்யங்களை ஸ்தாபிச்சிருக்கலாம், எவ்வளவு பெரியவரா இருக்கலாம், எவ்வளவு பெரிய காரியங்களை சாதிக்கலாம்.
They,
பிறந்தான், இறந்தான், முடிஞ்சான்.
they would have established and planted several kingdoms. They, uh, they were born and they died.
ஆனால் என் இயேசு மரித்தவர் மாத்திரமல்ல, எழுந்தவர் மாத்திரமல்ல. நிறைய பேர் எழும்புறாங்க. லாசர் எழும்பினான், எத்தனை பேர் இயேசு எழுப்பினார்.
Not only he died, not only he rose, and Jesus revived several people.
அவங்க எழும்புனாங்க, திரும்ப மரிச்சாங்க.
All those people rose up and they died.
ஆனால் என் ஆண்டவராய் இயேசு உயிரோடு எழுந்தது மாத்திரமல்ல, உயிரோடு எழுந்த இயேசு இனி என்றென்றைக்கு மரிப்பதே இல்லை.
But my Lord Jesus, not only he rose up alive, Jesus who rose up alive would never ever die.
our என்றென்றைக்கு அவர் பிழைத்திருக்கிறார், our ஜீவனோடு இருக்கிறார்.
He is alive forever and ever. He is there in life.
ஆகையால் தான் வேதம் சொல்லுகிறது, இந்த ராஜ்யம் தலைமுறை தலைமுறையாக ராஜாவாயிருப்பார்.
The word of God says. So he would be king forever and ever.
அவருடைய ராஜ்யம் நித்திய ராஜ்யமாயிருக்கும்.
And his dominion would be from everlasting to everlasting.
hallelujah.
Hallelujah.
ஆகையினாலேதான் இஸ்ரவேல் ஜனங்களை விடுவிக்கும்படியாக மோசேயிடத்திலே ஆண்டவர் சொன்னபோது,
Therefore, the Lord spoke to Moses to deliver the people of Israel.
நான் ஆபிரகாமின் தேவன், நான் ஈசாக்கின் தேவன், நான் யாக்கோபின் தேவன், அவருடைய உடன்படிக்கையை நான் நினைத்திருக்கிறேன்.
I am the God of Abraham, God of Isaac, and God of Jacob. So I, I stay with the promises.
நீ போய் அவரிடத்துல பேசு.
You ought to go and speak.
மோசேக்கு ஒரு டவுட் வந்துருச்சு.
Moses had a doubt.
Abraham செத்து போயிட்டாரு, ஈசாக்கு செத்து போயிட்டாரு, யாக்கோபு செத்து போயிட்டாரு, இவர் அவங்க தேவன்னு சொல்றாரு.
Abraham is dead. Isaac is dead. Jacob is also dead. And he says that he is the dead God of the dead.
இப்போ ஒரு கே இப்போ ஒரு கேள்வி கேட்டான், ஆண்டவரே நான் போறேன்,
Now he's asking a question. Lord, okay, I proceed.
அந்த ஆளு ராஜா உன்னை அனுப்புற ஆளுக்கு பேர் என்னன்னு கேட்டா,
If the king is asking as to who sent you, what's the name of your God?
உங்க தேவனுக்கு பேர் என்ன? உங்ககிட்ட கேட்டா என்னெல்லாமோ பேர், பதினாயிரம் பேர் சொல்லிருவீங்க.
You would say ten thousand names.
ஆனா இயேசு என்ன பேர் சொன்னார்? தேவன் என்ன பேர் சொன்னார் தெரியுமா?
You know what? You know what was the name God said?
யாத்திரை ஆகமத்தின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தை நீங்கள் வாசித்தீர்களானால்,
The book of Exodus.
அதற்கு தேவன் இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று
Exodus three fourteen.
இருக்கிறவராகவே இருக்கிறேன்,
I am that I am.
இருக்கிறேன் என்று சொன்னவர்
என்னை உங்களிடத்திற்கு அனுப்பினார்.
He that said that I am.
பேர் என்னய்யா? பேர் என்ன?
What is his name?
இருக்கிறவராகவே இருக்கிறப்பா,
I am that I am.
இருக்கிறேன் என்று சொன்னவர் அனுப்பினார்.
I am has sent thee unto you.
நம்ம ஆண்டவர் யாரு?
Who's my Lord?
ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன்.
God of Abraham, God of Isaac, God of Jacob.
இந்த மாதிரி உங்கள்கிட்ட சொன்னவங்க சொல்றாரு, உங்க தாத்தாவை தெரியும்,
I know your grandfather.
உங்க அப்பாவை தெரியும், உங்க தா தாத்தாவுக்கு தாத்தா தெரியும், அப்பா தெரியும் அப்படின்னு யாராவது உங்கள்கிட்ட சொன்னா அவர் எப்படி இருப்பாரு?
I know your father. Uh, great grandfather. If somebody says so, how would he be?
ஆ? ஏங்க நான் சொல்றேன், உங்களுக்கு தெரியும்,
I say, I know you.
உங்க அப்பாவை தெரியும், உங்க அப்பாவுக்கு அப்பாவை தெரியும் அப்படின்னு நான் சொன்ன நான் யாரா இருப்பேன்?
I know your father. I know your grandfather. So who would I be?
ஆ? குடு குடு கிழவனா இருப்பேன்
Probably I would be a very, very old, old man.
இல்லையா? மூணு தலைமுறை பார்க்கணும்னா எனக்கு என்ன வயசு? ஆடி குச்சி ஊனி கா பாடி. அதனால தான் சொன்னாரு, இருக்கிறவராகவே இருக்கிறப்பா நான் இருக்கிறேன்.
He said, I am that I am. I am.
உங்க தாத்தா போயிட்டாரு, உங்க அப்பா போயிட்டாரு, உங்க முற்பிதாக்கள் எல்லாம் போயிட்டாங்க, ஆனா நான் இருக்கிறேன்.
Your grandfather's gone. Your father's gone. But all your forefathers are gone.
எப்படி இருக்கிறாரா?
How am I? I am.
இருக்கிறேன் அப்படின்னா எப்படி இருக்கிறாருன்னு கேட்டீங்கன்னா, தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதா.
How is he? Glory be to the name of God.
சிலர் என்கிட்ட வந்து ரொம்ப ஆச்சரியமா கேட்பாங்க, Pastor உங்களை பார்த்து முப்பது வருஷம் ஆச்சு,
Some would ask me astonished. Pastor, it's thirty years since I have seen you.
அப்படியே இருக்கிறீங்களே,
You remain as you are.
கடுபற்ற போதியா?
<laughs> <laughs>
நான் அப்படியேவா இருக்கிறேன்?
Am I like that?
இல்லை இல்லை, அவர் சொல்றாரு, எல்லாம் போகன்ற சொல்றாரு.
No, not so. He's just telling
முப்பது வருஷத்துக்கு முன்னாலே முடியெல்லாம் கருகரு நல்லா அழகா இருந்துச்சுங்க, மொட்டையா போச்சு,
thirty years back, my hair was black, but now I've started balding.
பல்லு செத்து பல்லு.
<laughs> My teeth is also dead.
ஒருத்தர் வந்து என்ன கேட்டார், Pastor எல்லாம் ஒரிஜினல் கேட்டா, இல்லை பிரதர், இடையில இடையில இருக்கு brother.
So one asked whether the teeth are original. I said, no, it's not so.
எல்லாம் நாற்பது வருஷத்துக்கு முன்னால இருந்ததெல்லாம் இப்ப இல்லைங்க.
So whatever was there, the hair has become white, the body has become weak.
முடி வெள்ளையாயிடுச்சு, உடம்பு பலவீனம் ஆயிடுச்சு, எல்லாம் ஒரு மாற்றம். எவ்வளவு காலம் இருப்பான்னு தெரியாது. இருக்கிற இருக்க மாட்டேன். இல்ல, இருந்தா எங்களுக்கு ஒரு பாஸ்டர் இருந்தாரு, போயிட்டாரு.
So they say, there was a pastor for us, now he's gone.
ஆனா தேவன் யார் தெரியுமா?
You know who's God?
இருக்கிறவராகவே இருக்கிறார்.
He is as he is.
அவர் எப்படி இருக்கிறார்னா, யாக்கோபு முதலாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் வாசித்து பாருங்க.
How is he? James first chapter, seventeenth verse.
நன்மையான எந்த ஈவும்
நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டா இறங்கி வரும், பிதா இறங்கி வருகிறது.
பூரணமான எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டாகி ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வருகிறது. அவரிடத்தில் யாதொரு மாறுதலும்
அவரிடத்திலே எந்த மாறுதலும் இல்லை.
யாதொரு வேற்றுமையின் நிழலும் இல்லை.
ஆயிரம் வருஷத்துக்கு முன்னால பார்த்தாலும் அவர் நல்ல இளமையா தான் இருந்தாரு.
So thousand years back he was young.
இப்பவும் அதே மாதிரிதான். No change, ஒரு சேஞ்ச் இல்லை.
Even now there is no change, no variableness.
தலைமுடியிலையும் change இல்லை, பல்லுலையும் சேஞ்ச் இல்லை, பொக்கையிலையும் change இல்லை, எதுலையுமே சேஞ்ச் இல்லைங்க.
No change in hair, no change in teeth, no change in anything.
அன்றைக்கு ஆபிரகாம் பார்த்த மாதிரியே இன்றைக்கு இருக்கிறார்.
The way Abraham saw him, likewise he's still present.
இன்றைக்கு சில கையாலாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அதெல்லாம் இயேசுநாதர் அற்புதம்லாம் அப்போஸ்தலருக்கு செய்தார், இப்போ ஒன்றும் செய்ய மாட்டார்.
People who... So Jesus performed miracles during the time of Abraham.
our தானியேலின் தேவன், our மோசேயின் தேவன்.
He's the God of Daniel, God of Moses.
அந்த தேவன் இருக்கிறவராகவே இன்றைக்கும் இருக்கிறார்.
That God is alive even.